பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை எடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி தோக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற 3 நிகழ்ச்சியாக வாசியோகம் பற்றி தகவல்களை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வேலி வைத்துவிட்டு தான் வேளாண்மை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அதனால நம்ம அந்த முயற்சி சம்பந்தமான வாசி சம்பந்தமான விஷயங்களை நாம் செய்வதற்கு முன்பாக என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம். அதை தொடர்ந்து சில செய்திகளை இந்த நிகழ்ச்சியிலும் நாம் சொல்ல இருக்கிறோம். அப்பாவுடைய அந்த சரநூலிலிருந்தும் சில விஷயங்களை நாம் இந்த நிகழ்ச்சியிலே சொல்ல இருக்கிறோம். குறிப்பாக உணவு வகைகள், நம்ம மூச்சு பயிற்சி, யோகா, அந்த மாதிரி நம்ம நாமே ஒருநிலைப்படுத்தும் போது உடலிலே உஷ்ணம் அதிகமாகும். அப்படி உஷ்ணமாகும் அதிகமானால் நமக்கு சில தொந்தரவுகள் வந்துடக்கூடாது. அதனால நம்ம அந்த நேரங்களில் பால், மோர், நம்ம வெண்ணெய், அதுக்கப்புறம் பழ வகைகள், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சேர்க்கணும். சரியா? அப்படி சேர்த்தா நம்ம அந்த உடம்பை சரி பண்ணி சமநிலைப்படுத்திக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடேரியன் சாப்பிடலாமா, அசைவம் சாப்பிடலாமா, சைவம் சாப்பிடலாமான்னு சிலவங்க கேட்குறாங்க, சில நண்பர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இறைவனுடைய இந்த படைப்புல ரெண்டுமே சம அளவுல தான் இருக்கு, ஒரு பேலன்ஸ்ல இருக்கு. சைவத்தை சாப்பிடக்கூடியவர்களும் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள், அசைவத்தை சாப்பிடக்கூடியவர்களும் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள், பெரிய வல்லுநர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஏன்னா எதை சாப்பிடுறதுங்கிறத எதை நாம் சாப்பிடுறோம் என்பது முக்கியமல்ல, நம்முடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அது அமையும். அந்த வகையிலே சைவமா அசைவமா என்று நாம் அதற்குள் செல்லாமல் எது எளிதாக நம்ம உடலுக்கு ஜீரணமாகுமோ, உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். சரியா? இப்போ உதாரணத்துக்கு சைவத்தையே எல்லாரும் சாப்பிடலாம்னு சொன்னான்னு வைங்களேன், அப்போ என்ன ஆகும்? ஆடு மாடும் சைவத்தை இலைதலை குலையை சாப்பிடும், நம்மளும் சாப்பிடுவோம். அப்போ ஆடு மாடுகள்லாம் பெருகி போயிடும், இலைதலைகள்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ அந்த பேலன்ஸ் ஆகாது. அதே மாதிரி என்வி தான் எல்லாரும் சாப்பிடணும், அசைவம் தான் எல்லாரும் சாப்பிடணும்னா ஒரேடி எல்லாரும் சாப்பிட்டா அந்த மிருகங்கள்லாம் அழிஞ்சு போகும், தாவர வர்க்கங்கள் பெருகி போகும். மாடும் சாப்பிடாது, நம்மளும் நான் சாப்பிட மாட்டோம்னா அது என்ன செய்யும்? ஏகோபித்து பெருகிறோம்.
அதனால தான் அது ஒரு சமநிலைப்படுத்துவதற்காக. சரியா? அசைவமும் எல்லாமே உயிர் தான் நம்ம பேசியிருக்கோம். தொடு உணர்வு, ஒரு உணர்வு உள்ள உயிர், ரெண்டு உணர்வு உள்ள உயிர், 3, 4, 5, 6 என்று உணர்வுகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். விலங்குகள் எல்லாம் 5 அறிவு, பறவைகள் எல்லாம் 5 அறிவு என்றால் அது கீழே உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் அறிவு இருக்கு, உணர்வு இருக்குது இல்லையா? உயிர் இருக்குது, அது வளருது, பூக்குது, காய்க்குது, இனவருத்தி செய்யுது இல்லையா? அப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பப்பாளி பழத்தை பிக்கிறேன்னு வைங்களேன், அதை பிக்கும்போது வெள்ளைன்னா பால் சொட்டு சொட்டுன்னு வடியும். அப்போ அது வரைக்கும் அந்த பால் ரத்தம் போன்று அதுக்கு சப்ளை ஆகிட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி தான் நம்ம மாம்பழத்தை பிக்கிறோம், மாங்காயை பிக்கும்போது பால் வருது. கள்ளி செடியை பிடிச்சி முறிச்சிங்கன்னா உள்ள இருந்து பாலா வரும், அது ரத்தம். அதுக்கு நமக்கு எப்படி சிகப்பா இருக்கோ அதுக்கு அது மாதிரி வெள்ளையா இருக்கு. எந்த உயிரினமும் வந்து அது அது வந்து அது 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 உயிரினம் தான். சரியா? அதை நம்ம மதிக்கணும். ஆனா தமிழர்கள் சொன்ன மாதிரி கொன்றால் பாவம் தின்றால் தீரும் என்றார்கள். <laughs> ஏன்னா அது வெஜிடேரியனா இருந்தாலும் சரி, அசைவமா இருந்தாலும் சரி. ஏன்னா நீ ஒரு செடியை பிச்சு நீ கறி வைக்கலைன்னா அது உனக்கு பாவம். ஒரு காய்கறியை பிச்சுட்டு அதை வேஸ்ட் பண்ணா அது உனக்கு பாவம். அதே மாதிரி ஒரு கோழியை வாங்கி அறுத்து அதை சும்மா வேஸ்ட் பண்ணா அதுவும் பாவம். அப்போ எதை நீங்க உங்களுக்கு தேவைக்கு அதை பயன்படுத்தணும். நீங்க எதை நீங்கள் கொன்றீர்களோ அது தாவரமாகவும் இருக்கலாம், அது கால்நடையாகவும் இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த வந்து கால்நடைகள் வந்து தாவர உண்ணிகள் தான். சரியா? தாவர உண்ணிகள் சாப்பிட்டது தாவரத்தை விட அடுத்த புரோட்டீன் லெவலுக்கு போகுது. புரியுதா? அதனாலதான் நபிகள் நாயகர் இந்த உலகம் முழுவதும் தன்னை நபி என்று சொன்னார்கள் அல்லவா? நான் அப்போ உலகம் முழுவதும் அவங்களை பின்பற்றக்கூடியவர்கள் வருவார்கள். அப்படியானால் அவர்களுக்கு ஒரே அடியாக சைவத்தையோ அசைவத்தையோ சொல்லிடக்கூடாது. ரெண்டையும் எது உனக்கு வாய்ப்போ அதை செய், உனக்கு எந்த சூழ்நிலை உனக்கு அமைஞ்சிருக்கோ அதை செய். இப்போ கல்கட்டால சொல்றாங்க சில நண்பர்கள், மீனும் முட்டையும் அங்க சைவத்தில் வருகிறது அப்படின்று. ஏன்னா அது மாதிரி எஸ்கிமா மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சைவம்லாம் கிடைக்காது, அசைவம் தானே கிடைக்கும். அப்ப அந்த மக்கள் கடவுளை வணங்கணும்னா அப்ப அது அவங்களுக்கு இறைவன் அந்த ஆற்றலை கொடுத்துருக்கான்ல, இறைவனை உணரக்கூடிய ஆற்றலை. ஏன்னா அதனால நம்ம அதெல்லாம் சிந்திக்கணும். சரியா? அதனால சைவமா அசைவமான நீங்க உங்க மனசுக்கு சைவம் பிடிச்சா சைவம் சாப்பிடுங்க, அசைவம் பிடிச்சதுன்னா அசைவம் சாப்பிடுங்க. எதையுமே லிமிட்டா சாப்பிடணும் ஞானத்துல. நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்கள் வயிற்றின் கொள்ளளவில் மூன்றா பிரித்து ஒரு பாகம் உணவு, ஒரு பாகம் தண்ணீர், ஒரு பாகம் காலி. இதுதான் ஞானத்துக்கு அடிப்படை. அது சுவாச பயிற்சிக்கு அதுதான் அடிப்படை. ஏன்னா அந்த மாதிரி நம்ம உணவு வகைகளை எளிமையாக ஆக்கி கொண்டோமே ஆனால் நமக்கு இந்த வாசி யோகம் சரி, எல்லா யோகமும் சரி நமக்கு கைகூடும். சில முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம், அக்ரூட் எடுத்துக்கலாம், ஏன்னா பேரித்தம்பழம் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் வராம பார்த்துக்கிடணும். டெய்லி ஒரு பழமாவது சாப்பிடணும். சரியா? சுகர் உள்ள ஆட்கள் கொஞ்சம் கவனமா குறைச்சி சாப்பிடணும். சுகர் இல்லாத ஆட்கள் டெய்லி ஒரு பழம், வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கலை நம்ம கவனிக்கலன்னா எல்லா சிக்கலும் உடம்புல வந்துடும். அதனால அதையும் நீங்க கவனிச்சுக்கிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தூக்கம் வரல சிலங்களுக்குன்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, தூங்கும்போது இந்த ஏதாவது ஆள்காட்டி விரலையோ தொப்புள்ள வச்சுக்கிட்டு லைஸா அந்த தொட்ட உணர்வோட நம்ம நினைவை கீழே கொண்டு வந்து அதையே நினைச்சுக்கிட்டு சுவாசத்தையே கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நீங்க தன்னாலே தூங்கிடுவீங்க, கையை எடுத்துருவீங்க. அது இந்த விரலை வைக்கலாம் அல்லது அந்த விரலை வைக்கலாம். மேலே இருக்க நினைவை நம்ம உணர்ச்சி உணர்வுகளை கீழ் நோக்கி கொண்டு வந்து தொப்புளை சுத்தி நம்ம நிக்க வச்சுட்டோம்னா அது சமானல்ல நிற்கும். நிற்கும் போது அது என்ன ஆகும், உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்துடும். அது சில நண்பர்கள் கேட்டார்கள். ஏன்னா அதே மாதிரிதான் அப்பாவுடைய இந்த சரநூல், திருமெஞ்ஞான சரநூலுக்கு நம்ம விளக்க எழுதியிருக்கோம்ல, அந்த விளக்கத்தை இந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு ஒரு யோகா படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அம்மையார் அவர்கள் கணவன் மூலமாக எனக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார்கள். ஐயா, நான் நிறைய சரக நூல்கள் படிச்சிருக்கிறேன், அப்பா சொன்னது போன்ற அந்த கருத்துக்களை நீங்க மிக தெளிவாக எழுதியிருந்தீர்கள் என்று ஒரு பாராட்டி அவர்கள் கணவனை பேச வைத்து எனக்கு அந்த மெசேஜை அனுப்பியிருந்தாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. நம்ம எழுதின எழுத்து மக்களுக்கு பயன்பெறுதுன்னா அதை விட சந்தோஷம் என்னங்க இருக்கு? அதே மாதிரிதான் இது ஒரு கலை. அப்பா சொல்றாங்க இது ஒரு கலை. ஏன்னா சரக்கலைன்னு தான் சொல்லுவாங்க. அப்பா திரு மெஞ்ஞான சரநூலை நமக்கு படிச்சு தன்னுடைய அனுபவத்தெல்லாம் திரட்டி தனக்கு கிடைச்ச அறிவெல்லாம் திரட்டி நமக்கு பாடலாக தந்திருக்கிறார்கள். அப்போ இந்த கலை வந்து எல்லார் மீதும் கட்டாயம் இல்லை, யாருக்கு விருப்பமோ அவங்க படிச்சுக்கலாம். சரியா? எப்படி பாருங்க, இத நம்ம கராத்தே படிக்க போறோம், ஏன்னா அதே மாதிரி வில்வித்தை படிக்க போறோம், சிலம்பம் படிக்க போறோம், இப்படி பல கலைகள் படிக்க போறோம்ல. இதெல்லாம் இஸ்லாத்துல தடை இல்லைங்க. அதே மாதிரி சரக்கலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தடை இல்லை. ஏன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்னா, நீங்க ஞானத்தை தேடிக்கொள்ளுங்கள், ஏன்னா அது நம் கையை விட்டு நழுவி போன ஒன்று, அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அல் ஹிக்மத்து ல அல்லத்துல் முஃமினீன், ஏன்னா அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனா ஒன்று விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, தற்பெருமைக்காரனுக்கு வெக்க சுபாவம் உள்ளவங்களுக்கு இந்த இது வராது, எது ஞானத்தை தேடுற ஆர்வம் வராது, அதை பார்க்கணும். அதனால சொல்றான் அல்லாஹ் தாலா எல்லாமே ஒரு கணக்கின்படி வைத்திருக்கிறான். அந்த கணக்கை அறிஞ்சுதாங்க சொல்றாங்க. Everything based on calculation, எல்லாம் ஒரு கணக்குப்படி செயல்படுகிறதுன்னு 54வது அத்தியாயம் 49வது திருவசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்படி கணக்குப்படி இயங்க போய் தானங்க விஞ்ஞானிகள் சூரிய ஓட்டம், சந்திர ஓட்டம், கோள்களின் ஓட்டம், இயக்கங்கள், காற்றினுடைய இயக்கம், இதெல்லாம் கணிச்சு முன்னுக்கூட்டியே புயல் வருதுன்னு சொல்றாங்க இல்லையா? கணக்கு சரியா இருக்கு தானே. இடம் தப்பி போகலாம், ஆனா புயல் வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிரகணம் வரும்னு சொல்றாங்க. இதெல்லாம் அந்த கணக்கு சரியா ஓட போய் தான். சூரியன் சூரியனுடைய கணக்குப்படி இயங்குது, சந்திரன் சந்திரனுடைய கணக்குப்படி இயங்குது, நட்சத்திரங்கள் நட்சத்திரத்தினுடைய கணக்குப்படி இயங்குது. ஒவ்வொரு கோள்களும் அது அதுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையின்படி இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால்தான் இறைவன் சொல்றான், எல்லாம் ஒரு கணக்கின்படி நாம் இயக்குகிறோம்.
குரான்ல இருக்குங்க, everything based on calculation. அந்த கால்குலேஷன் நம்ம வந்து அதை கவனிக்கிறது, அல்லாஹ் எப்படி இதை அமைச்சிருக்கான்னு கவனிக்கிறது தான் விஞ்ஞானிகள் செய்யற வேலை. அதுக்கு மேல நுட்பமா எப்படி இருக்குங்கிறது தான் விஞ்ஞானிகள் செய்யற வேலை. விஞ்ஞானம் அட்வான்ஸா போயிடும், விஞ்ஞானம் பின்னால வரும். விஞ்ஞானம் சொல்றது பின்னால வந்து தான் அது கன்ஃபார்ம் பண்ணான். சரியா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அல்லாஹ் தாலா குரான்ல வந்து ஒரு விஷயத்த சொல்றான். காற்றை நாம் பல கோணங்களிலும் காற்றை நாம் திருப்புகிறோம்ங்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்றான்? 2வது அத்தியாயம் 164வது வசனத்துல இதை சொல்றான். காற்றை பல்வேறு கோணங்களிலே வீச செய்து திருப்பி தான் நாடிய இடங்களுக்கு மேகத்தை அனுப்பி மழையை பொழிய வைக்கிறான். காற்று எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்குது, எங்க மிதமா அடிக்கணுமோ அங்க மிதமா அடிக்குது, எங்க வேகமா அடிக்கணுமோ அங்க வேகமா அடிக்குதுங்கிற மாதிரி நம்ம இறைவன் அந்த திருப்புறாங்கிறான் பத்தியலா. அதே மாதிரி நமக்குள்ளேயும் இறைவன் உள்ள போற சுவாச காற்று இருக்க, இது நம்ம சுவாசிட்டு விடுறோங்கிறோம். ஆனா உள்ள 10 விதமாக அதை திருப்பி தச வாயுகளாக மாற்றி ஒவ்வொன்றை வச்சு ஒவ்வொரு வேலையை நடத்திக்கிட்டு இருக்கான் இறைவன். நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமக்குள்ள தச வாயுகள் தச கோணங்கள் 10 கோணங்களில் பிரிஞ்சு கிடக்குது, 10 விதமா செயல்படுது. பார்த்தீங்களா? அப்ப இறைவனுடைய இதை வெளியில நடக்கிற மாதிரி நம்ம உள்ள நடக்குது. ஆமா, பாத்தீங்களா? அது என்னன்னா உயிர்காற்று தமிழ்ல. அந்த உயிர்காற்றுன்னா பிராண காற்று. நம்ம சுவாசிக்கிறோம்ல, நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான காற்று பிராண காற்று. ஏன்னா அது வந்து நம்ம இதயத்தை இயக்கி மூச்சு விடுவதற்கு ஏதுவா இதயத்தை இயக்கிட்டே இருக்கு. ரத்தம் ஓடுறதுக்கு அது நமக்கு என்ன செய்யுது, ஆதாரமா இருக்குது. பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலக்காற்று, அதாவது மலக்குடல்ல தங்கி இதுக்கு அபானன்னு சொல்லுவாங்க. இந்த அபானன் காற்று கீழ் நோக்கிய காற்று, கீழ் நோக்கி போய் மலக்குடல்ல இருந்து மலஞ்சலத்தை வெளியே தள்ளுற வேலையை இது செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளவு பெரிய உதரத்து. நம்ம சுவாசிக்கிற நினைக்க அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. எங்கெங்கேயோ போய் அல்லாஹ் இறங்க திருப்புறானா உடம்புக்குள்ள போய் அது வேலை செய்யுது. தொழில் காற்று வியானன், இது இரத்த ஓட்டம் உடல் எங்கும் நடைபெறுவதற்கு என்ன செய்யுது, உதவியா இருக்குது. உடல் முழுவதும் ரத்தம் போகணும்லங்க, அதுக்கு உதவியா இருக்கு தொழில் காற்று. ஒளிக்காற்று, இது தொண்டைக்குழியில இருக்கு. ஒளி சத்தம் வர்றதுக்கான காற்று ஒண்ணு வேணும்ல, இந்த பக்கத்துல தேங்கி இருக்குது. சரி, இதுக்கு உதாரணம் பேரு. நிறவு காற்று சமானன், இதை உணவு செரிக்கிறதுக்கும் நம்ம சமநிலையில இருக்கிறதுக்கும் உள்ள ஒரு காற்று நம்மள்ட்ட இருக்குது, அது சமானன். அப்புறம் வந்து தும்மல் காற்று நாகன், இது வந்து தும்மலை கொண்டு வருது. நம்ம மூளையில இருக்கிற அழுக்கெல்லாம் சேர்த்து ஒரு தும்மல் போட்டோம்னா என்ன வேகத்துல வருது பாருங்க, அங்க உள்ள கழிவெல்லாம் கொண்டு வெளியே தள்ளிடும். அதனாலதான் நம்ம முஸ்லீம்கள் எல்லாம் என்ன சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். இவ்வளவு பெரிய கழிவை இவ்வளவு வேகமா வெளியே தள்ள இறைவனுக்கு எல்லா நன்றியும் சொல்லி. காரணம் என்னன்னா, அந்த வேகம் இருக்க புலி சிங்கம் பாயிறதை விட கடுமையான ஸ்பீட்ல அது வரும். அச்சு வர்றதை பார்த்திருக்கீங்களா? தும்மல்னு சொல்லுவோம், அச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? சட்டுன்னு வரும் பாருங்க, அவ்வளோ வேகத்துல வரும். அப்போ அதுவும் இறைவன் ஒரு காற்றை நிறுத்தி வச்சு அல்லாஹ் அதை வெளிப்படுத்துறான் நமக்கு இறைவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விழிக்காற்று கூர்மன், இது இமைத்தல், விழித்தல், மயிர் சிலிர்த்தல், இதற்கெல்லாம் அந்த காற்று இருந்தால் தான் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருகரன், இது கொட்டாவி காற்று, வாயை திறக்கிறது, மூடுறது, கண்ணை இமைத்தல். ஏன்னா சுவாச பாதையில் மாசுக்கள் இருந்தாலும் இது வந்து சரி பண்ணும், அந்த மாதிரி அதை செய்யும். இமை காற்று தேவதத்தன், இது வந்து இமையில நின்று நமக்கு வேலை செய்யுது. இமை காற்று இமை அசைவதற்கு இதுக்கெல்லாம் வேலை செய்யுது. இதுக்கு அடுத்து 10வது ஒரு காற்று இருக்குங்க. அந்த காற்று தனஞ்சயம், தனஞ்சயம் நாடின்னு சொல்லுவாங்க. தனஞ்சயம் அது நம்ம உடம்புல இருக்கும். மனிதன் மரணித்து விட்டாலும் இந்த வாயு மட்டும் என்ன செய்யும், மனுஷனுக்குள்ள இருந்து உடம்ப வீங்க வச்சு அதை அது தலைவலியா வெடிச்சுக்கிட்டு போயிடும் அந்த காற்று. இந்த காற்றை வசப்படுத்துவது தான் ஞானிகளும் சூஃபியாக்களும் பெரும் முயற்சி செய்கிறார்கள். ஏன்னா அதனால அதையும் நம்ம கவனத்துல வைக்கணும். இந்த மாதிரி 10 வகையான நாடிங்க, நாடி காத்து 10 வகையா உள்ளுக்குள்ள காத்து வேலை செய்யுது நமக்கு. இது நம்மளை அறியாம நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்தணுமா வேண்டாமா? அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க அது அந்த நன்றியை நம்ம எப்பவுமே இறைவனுக்கு நன்றி செலுத்துவது என்பது அவனுடைய அடியார்களுக்கு நன்றி செலுத்துவது. இறைவனுக்கு என்ன நன்றி வேண்டி கிடக்கு? அவனுடைய அடியார்கள்ட்ட நம்ம நல்ல விதமா நடந்தாலே இறைவனுக்கு நன்றி செலுத்தின மாதிரி. ஏன்னா அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வானம் பூமி எல்லாமே பொதுவாக தானேங்க இருக்கு. எல்லாருக்கும் ஒரு வானம் தாங்க, எல்லாருக்கும் ஒரு பூமி தானே, எல்லாருக்கும் ஒரே வகையான காற்று தானே வருது. எல்லாருக்கும் நெருப்பு தொட்டா சுடத்தானே செய்யுது, நெருப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே உபயோகப்படுது. அதே மாதிரி மண் பூமி நம்ம யாரு விவசாயம் பண்ணாலும் வரத்தானே செய்யுது. அப்ப இதெல்லாம் பொதுவாக தானேங்க இருக்கு. எல்லாருக்கும் ஒன்னா தானே இருக்கு. அப்ப இறைவனும் நமக்கு ஒன்னா தானே இருக்கணும். இதையெல்லாம் படைச்ச இறைவனும் ஒண்ணு தானே. ஒண்ணு ஒரே ஆற்றல் இருக்க போய் தான் இது இயங்கிக்கிட்டு இருக்கு கணக்குப்படி. ரெண்டு கடவுள் இருந்தா சண்டை வந்துரும்ல. அப்போ ஒரே ஆற்றல், ஒரே பேராற்றல், ஒரே பேரறிவு இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டே இருக்கிறது. அதை பற்றி அறிவு தாங்க பெரிய உண்மையான ஞானம், விஞ்ஞானம். அப்போ இந்த இறைவன் ஒருவனை தான் நம்ம ஒருவன்னு நம்ம நம்பணும். ஒரே ஆற்றல் ஒரே அறிவு தாங்கிற நம்பணும். ஒருவன் தான் செயல்படுறான், அந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கான், பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்காங்கிறத நம்பணும். ஒருத்தன்னா நம்மள மாதிரி ஆள் நினைச்சிடக்கூடாது. ஒரு பேராற்றல், ஒரு பேரறிவு. என்ன அதை நம்ம தனிப்பட்ட ஒரு ஆளா ஒரு ஆளை பார்த்து சொல்ல மாதிரி ஒருவன் இல்லை, விளங்கிறதுக்காண்டி ஒருவன் ஒருத்தன் ஒன்று எல்லாம் சொல்றதெல்லாம் நம்ம விளங்கிறதுக்கு தான். அப்ப இங்க பாருங்க, ஒரே இறைவன் தான் இருந்தாலும் நம்மள ஒரே மாதிரி ஒரே பூமியில ஒரே கலாச்சாரத்துல படைக்கல. பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு நிறம், பல்வேறு மொழி, ஏன்னா இதெல்லாம் நம்மளை படைச்சிருக்கான். ஒரே உணவும் எல்லாரும் ஒரே நேரத்துல உண்ண முடியாது, ஒரே உடைய உடுத்த முடியாது, ஒரே இடத்துல வாழ முடியாது. பெரிய கிடக்கு உலகம் பூரா பறந்து கிடக்குல மக்களே. ஆனா ஒரே இறைவனை தான் வணங்கி ஆகணும். எல்லாருக்கும் ஒரே இறைவன் தானே, ஒரே வானம் தானே, ஒரே பூமி தானே, ஒரே காற்று தானே, ஒரே நெருப்பு தானே. வித்தியாசப்படுதா யாருக்கும்? கடவுள் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு மாதிரியும் இல்லாதன்னு சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இந்த பஞ்சபூத வேலை செய்தா இல்லை தானேங்க. அதே மாதிரி நம்மளும் பொதுவாக எல்லோருக்குமாக இருக்கிறவனும் தான் இறைவனை அறிந்தவர்கள். இறைவனை அறிந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? எல்லோருக்குமானவர்களாக இருப்பார்கள், எல்லோரையும் அரவணைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதாங்க லட்சியம், இதுதாங்க ஞானத்தின் உயர்நிலை. இப்படிதான் நபிமார்கள் உலகத்துல வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அவர்களை பின்பற்றின எல்லாரும் இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. வலிமார்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. நல்லோர்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. அப்ப நம்மளும் அந்த மாதிரி வாழ்றதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அத்வைதம் துவைதம் சொல்லிட்டு நமக்கு குழப்பமா இருக்கோ? அப்படிலாம் ஒண்ணு குழம்ப வேண்டாம். எல்லா பக்கமும் எல்லா பிரபஞ்ச பங்கும் இருக்கும் இறைவன் நமக்குள்ளும் இருக்கிறான். பிறடி நரம்பை விட சமீபமாக இருக்கிறான், இதயத்தை சூழ்ந்து இருக்கிறான். ஏன்னா அப்படின்லாம் குரான்ல வருது இல்லைங்க. அப்போ எங்க இருக்கிறோம் நமக்கிட்ட இருக்கும்போது இங்க தேடலாம்ல. அப்ப நமக்குள்ள தேடுவதும் நமக்குள்ளே அவனோட வசனிக்க முற்படுவதும் அவனுடைய நெருக்கத்தை அவனை அடைவதும் அது ரொம்ப ஈஸி இல்ல வெளியே போய் தேடுறதை விட. அதனால நமக்குள்ள இருக்கிற இறைவனை வெளியில எந்த ஒரு தனி பொருளிலும் தேடக்கூடாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்தஸ்துல உள்ளது. சூரியன் ஒரு அந்தஸ்து, பூமி ஒரு அந்தஸ்து, கோள்கள் ஒரு அந்தஸ்து, மரம் ஒரு அந்தஸ்து, செடி ஒரு அந்தஸ்து, விலங்கு ஒரு அந்தஸ்து, கல் ஒரு அந்தஸ்து, மண் ஒரு அந்தஸ்து. இதெல்லாம் போய் கடவுளை தேடிடக்கூடாது. ஏன்னா கடவுள் நமக்குள்ள ஆத்மார்த்தமா இருக்காரு. அங்க தேடுனா நம்ம வெளியில தேட வேண்டியது இல்லை, சரியா? அப்ப உள்ள தேடுறதுக்கு பேரு அத்வைதம், வெளியே தேடுறதுக்கு பேரு துவைதம். வெளியில அந்நியமா தேடுறது. எல்லா வஸ்துலையும் இருக்காரு கடவுள், எல்லா வஸ்துலையும் அவருடைய ஆட்சி இருக்குது, அவருடைய ஆற்றல் இருக்கிறது, அவருடைய ஞானம் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு தனி வஸ்துவும் அவராகிட முடியாது. புரியுதா? இப்ப குரான்ல அதான் சொல்லுது, அல்லாஹு லா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தாகுதுஹு சீனத்தும் வலா நௌம். இறைவனுக்கு தூக்கமே கிடையாது. அவன் தூக்கமே இன்றி இயங்கி கொண்டிருக்கான். அந்த இயக்கம் நடந்துகிட்டே இருக்கு, நான் ஸ்டாப்பா நடந்துகிட்டே இருக்கு. அதான் இறைவன் அப்படின்னு குரான் சொல்லுது. மனிதன் உறங்கிடுவான்ல, சரியா? புரியுதா உங்களுக்கு? அப்போ இறை தன்மையை முழுமையாக அடையக்கூடிய ஒரு ஒரு விஷயம் வேற யாருக்கும் கொடுக்கப்படலை. அல்லாஹ்வுடைய நபியாக இருக்கலாம், அந்த நபித்துவம் முடிவு பெற்று விட்டது. அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கலாம், அல்லாஹ் ஒரு அடிமையாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய வலியாக இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வாக இருக்க முடியாது. ஏன்னா அது ஒரு தனிப்பெரும் பொக்கிஷம்.
அதுக்கு முன்னால் யாரும் நிக்க முடியாது. ஏன்னா அதனால எல்லாம் ஒண்ணு எல்லாம் ஒண்ணுன்னு சிலர் சொல்றாங்க. அது எல்லாம் ஒண்ணுன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூரியனை பார்த்து சூரியனுக்கு தான் என் இறைவனோ அப்படின்னு நினைச்சாங்க. அது மறைஞ்சு போச்சு, இது என் இறைவன் இல்லைன்ட்டாங்க. அப்ப எல்லாம் ஒண்ணுல இருந்து வந்தது, எல்லாம் ஒண்ணுதான், ஒன்னை தவிர ரெண்டு இல்லைன்னா சூரியனை ஏங்க இல்லைன்னு சொல்லணும். அப்புறம் சந்திரனை பார்த்தாங்க, குளிர்ச்சியாக இருந்தது, வெளிச்சத்தை தந்தது, அதுவும் மறைஞ்சு போச்சு, என் இறைவன் இல்லைன்ட்டாங்க. நட்சத்திரத்தை இல்லைன்ட்டாங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணா இல்லைன்ட்டு கடைசியில இதெல்லாம் யார் படைச்சானா அவன் தான் என் இறைவன், அவன் பக்கம் என் முகத்தை திருப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்த ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். இதுல தான் தௌஹீத் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து இருக்கு. அது எது ஒன்னையும் நம்ம இறைவன் சொல்லிட முடியாது. ஆனா எல்லா ஒண்ணுலயும் அந்த ஒரு சக்தி தான் இருக்குது. இதுதாங்க தௌஹீது. இல்ல அதை விளக்குனேன். இப்போ ஒரு பெரிய மனிதர் அவர் நல்லா உணர்ந்துட்டாருன்னா அவர் தன்னை என்ன செய்வாரு? அடிமைன்னு சொல்லுவாரு, நான் இறை நேசர்னு சொல்லுவாரு. தன்னை இறைவன் சொல்லிட்டா அவரு அது வந்து அவ்வளோ ஞானத்துல அது உயர்ந்த ஸ்தானம் கிடையாது, முடியாது. தூங்காம இருக்க முடியுமா? சாப்பிடாம இருக்க முடியுமா? மலைஜலம் கழிக்காம இருக்க முடியுமா? இதெல்லாம் இறைவனுக்கு இல்லையேங்க. அதனால உணரணும், எல்லாம் ஒண்ணுதான் எல்லாம் ஒண்ணுதான்னு ஈஸியா சொல்றாங்க, கேட்கறதுக்கு இனிமையா இருக்குது. எல்லாம் ஒண்ணுதான்னு நம்மள்ட்ட இருந்து வந்து பிறந்த புள்ள நம்மள மாதிரிலாம் இருக்குனே, குணத்துல செயல்ல எல்லாத்துலயும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரிலாம் இறைவன் அனுப்புறான் பிள்ளைங்கள. எல்லாருக்கும் ஒரே அந்தஸ்து கொடுக்க முடியுமா? எல்லாம் ஒண்ணுதான். பெண்கள் எல்லாம் பெண்கள்ங்கிற வகையில எல்லாரும் ஒண்ணுதான். தாயும் ஒண்ணுதான், தாரமும் ஒண்ணு, தாயும் ஒண்ணா, தாயும் தாரமும் மகளும் பேத்தியும் எல்லாம் ஒரே அந்தஸ்துல உள்ளவங்களா? ஒரே மாதிரி பெண்ணுங்கிற முறையில எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியுமா? அவங்கவுங்களுக்கும் அந்தஸ்து இருக்குல்ல. தாய்க்குள்ள அந்தஸ்து, தாரத்துக்குள்ள அந்தஸ்து, மகளுக்குள்ள அந்தஸ்து, பேத்திக்குள்ள அந்தஸ்து, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அந்தஸ்து இருக்கு. அந்த அந்தஸ்து நம்ம மதிச்சு நடக்கணும்னா எல்லாம் ஒண்ணுதான்ட்டு பார்த்து எல்லாம் எல்லாருக்குள்ளேயும் நம்ம நினைக்கிற அம்மா மகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது இறைவன் நம்ம உணரணும். அதுதான் தௌஹீது. ஆனா அவங்கவுங்களுக்குள்ள அந்தஸ்துல அவங்கள மதிக்கணும். என்ன அதுதாங்க, வேற ஒண்ணு இல்லை. அதனால அத்வைதம்னா நமக்குள்ளே பார்க்கணும், துவைதம்னா வெளியே பார்க்கறது. அதை நம்மளுக்குள்ளே பார்த்து நம்மளே இறைவனை அடைவது தாங்க மிகப்பெரிய ஞானம். அதனால தான் ஞானத்தை நீங்கள் எங்கே கண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அது கையை விட்டு தவறுன ஒன்று போல உங்க ஒரு பொருளை போன்றது, அதை வேகமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு நபிமொழி இருக்கிறது. அல் ஹிக்மத்துல் அல்லத்துல் முஃமினீன் என்று அதை சொல்வார்கள். பொதுவாக இந்த ஞானம் வந்து இந்த கூச்ச சுபாவம் உள்ளவர்களுக்கு இந்த ஞானத்துக்குள்ள வரமாட்டாங்க, தற்பெருமைக்காரங்களும் இந்த ஞானத்துக்குள்ள வரமாட்டாங்க. எனவே அதையெல்லாம் நம்ம மனசுல வைக்கணும்.
சீர்தூக்கி பார்க்கணும். அப்பா என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். இது குறித்து அப்பா வந்து இந்த புத்தகத்துல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது கலை, இது ஒரு கலை. சிலம்பு ஒரு கலை, ஏன்னா குங்ஃபு ஒரு கலை, ஏன்னா இப்படி பல கலைகள் இருக்குல்ல. கராத்தே இப்படி ஒரு கலை இருக்கு, வில் வித்தை ஒரு கலை. இதே மாதிரி இது ஒரு கலை, ஞானிகள் நமக்கு சொல்லித்தர்ற கலை. இது எல்லோரும் மீதும் கட்டாயம் கிடையாது. யாருக்கு பிரியமோ அவங்க சிலம்பம் படிச்சுக்கலாம், யாருக்கு பிரியமோ அவங்க இந்த சுவாச கலையை படிச்சுக்கலாம். அப்போ இந்த சுவாசம் நம்ம காலையில வந்து 4 to 6 நமக்கு முதல்ல பார்க்க சொல்றாங்க. என்ன என்ன சுவாசம் ஓடுது, சூரியனா சந்திரனா? அது 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாறும். காலையில சூரியன்ல ஆரம்பிச்சா அடுத்த 2 மணி நேரம் சந்திரன், அடுத்த 2 மணி நேரம் சூரியன், அடுத்த 2 மணி நேரம் சந்திரன், இப்படி மாறி மாறி 12 முறை மாறும். 12 2 24 ஆச்சுல்ல. இதெல்லாம் அப்பா கவனிக்க சொல்றாங்க. அது ஒவ்வொரு கவனிப்புக்கு பின்னால என்னென்ன நன்மைகள் இருக்கு, என்னென்ன மாதிரி நமக்கு பாதிப்புகள் ஏற்படுங்கிறதெல்லாம் அந்த புக்கில் அதிகமா பேசுறாங்க அப்பா. அதே மாதிரி பேசுகின்ற அப்பா வந்து ஒரு விஷயத்தை அழகா சொல்றாங்க. அதாவது சுவாசத்தை வச்சு சில விஷயத்தை கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. எப்படின்னா, இதை நீங்க தொழிலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சுவாசத்துல என்ன ரகசியம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இதை நீங்க மனசுல வச்சு பாருங்க. அப்பா சொல்றாங்க, ஒரு ஆள் வந்து நம்மள்ட்ட சொல்றாரு, இந்த மாதிரி என்னுடைய சகோதரி குழந்தை உண்டாயிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நீ உடனே உன் சுவாசத்தை கவனி. ஏன்னா கவனி, அது கவனிச்சும் போது அது வலது பக்கம் ஓடுது. ஓடுனா அவர் வலது பக்கம் இடது பக்கம் நின்று கேட்டாருன்னா, வலது பக்கம் இது இடது பக்கம் இது இல்லையா, வலது பக்கம் நின்று நம்ம சுவாசம் வலது பக்கத்துல ஓடுனா நீ எழுதி வச்சுக்கோ. அவர்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ஆண் குழந்தை தருவான்னு கூட சொல்லி விட்டுறலாம் பொதுவா. நீ எழுதி வச்சுக்கோ, அந்த 2 நாடி ஓடுது வலது பக்கம் இருக்கான்னா அவருக்கு ஆண் குழந்தை, சரியா அப்படின்னு. அவர் இடது பக்கத்துல நின்று கேட்டாருன்னா அப்ப அவருக்கு ஆண் குழந்தை பிறக்கும், ஆனால் அது அதிக நாள் நீடிக்காது, ஏன்னா நீண்ட ஆயுள் இருக்காது அப்படின்னு எழுதி வச்சுக்கோ, சரியா. ரெண்டாவது, அவர் கேட்கும் ஒரு ஆள் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய மனைவி குழந்தை உண்டாயிருக்கான்னு சொல்றான்னு வைங்களேன். அப்போ வந்து அவர் இடது பக்கத்துல இருந்து கேட்கிறாரு, நாசில இடது பக்கத்துல சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது பெண் குழந்தைன்னு எழுதி வச்சுக்கோ, சரியா. அதே ஒரு நபரு வலது பக்கம் நின்று அந்த கேள்வியை என்னுடைய மனைவிக்கு வந்து குழந்தை உண்டாயிருக்கான்னு சொன்னா அப்ப அவருக்கு பெண் குழந்தை பிறக்கும் இடது நாசில ஓடுறதுனால, ஆனா அந்த குழந்தை நீண்ட நாள் வாழாதுங்கிறத அப்பா ஒரு குறிப்பா இதுல தந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு கலை. இந்த கலை இன்னும் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. வலது நாசிலே மூச்சு ஓடிக்கிட்டே இருந்தா அவருடைய நிலை என்ன, இடது நாசியிலே ஒரு மூச்சு ஓடிக்கிட்டு இருந்தா அவருடைய நிலை என்ன, இதையெல்லாம் அப்பா அழகாக சொல்லியிருக்கார்கள். அதை சுவாசத்தை கட்டுப்படுத்துகின்ற ஒரு மந்திரத்தையும் அதிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த நான் குழந்தை ஆனா பெண்ணாங்கிறது வந்து 17வது பாடல்ல வருது. ஏன்னா வாய்ப்புள்ளவர்கள் புக்கு வாங்கியிருக்கோள் அதை படிச்சு பார்த்துக்கிடுங்க. எனவே இது போன்ற தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் இதில் வர இருக்கிறது. தொடர்ந்து இதை கவனியுங்கள். இதில் நீங்கள் பூணிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் கிரகித்து நீங்கள் அதை நீங்க செய்முறை படித்து பாருங்க. டக்குன்னு சொல்லிடாதீங்க. உங்களுக்கு அதுக்கு மேல அடிக்கடி வந்து இதை கேட்கறவங்களுக்கு அதை சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் மேட்டரா உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆள் பிரச்சனை சொல்றாருன்னா அப்ப நீங்க கவனிக்கணும், அப்ப நீங்க எழுதி வச்சுக்கணும். அது ஹக்கு. ஏன்னா பழைய காலத்து ஆள்கள் இந்த சுவாசத்தை பத்தி சொல்றதை நான் கேட்டிருக்கேன். அப்ப எனக்கு ஒன்றும் புரியாது. ஆம்பளை புள்ள கடைக்கு போப்பான்ருவாங்க சுவாசத்தை பார்த்துட்டு. எப்போ பொம்பளை கடைக்கும் பொம்பளை புள்ள கடைக்கு போப்பான்ருவாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல நான் சிறு பிள்ளையில பார்த்திருக்கேன். இப்ப படிக்கும் போதுதான் சொல்றது, தக்கலப்பாவே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதனால தொடர்ந்து என்னுடைய இந்த விஷயங்களை, இந்த நிகழ்ச்சிகளை கவனியுங்கள். போக போக இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறேன். இது நன்றாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை அனுப்பி கொடுங்கள். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் செய்யும் போது அதுக்கு பிரதிபலனும் இறைவனிடமிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா நீங்க பெற்ற இன்பம் மற்றவர்களும் பெறணும். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு என் நிகழ்ச்சியை இந்த நிறைவு செய்கிறேன். வாழ்க வளர்க ஒளிர்க, நீடூடி வாழ்க. வாழ்த்துக்கள், நன்றி.